வணக்கம். நம்ம அறிவான குழந்தைகளுக்கு ஒரு அழகான கதை.
மனசாட்சி. ஒரு பணக்காரர் தன்னோட வீட்டில் கடவுள் சிலை வைக்க ஒரு சிற்பி கிட்ட கேட்க போனாராம். அங்கே போனப்ப அந்த சிற்பி ஒரு சிலையை செதுக்கிட்டு இருந்தாராம். கொஞ்ச நேரம் அவர் செதுக்குவதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பணக்காரர் அவர் செதுக்கிட்டு இருக்கிற சிலை மாதிரியே இன்னொரு சிலை பக்கத்தில் இருக்கிறத பார்த்தாரு. உடனே பணக்காரர், ஒரே கோவிலில் எப்படி ஒரே மாதிரி சிலைகள் வைப்பாங்க? இல்லை இது ரெண்டும் வேற வேற கோவிலுக்கா அப்படின்னு கேட்டாராம் சிற்பி கிட்ட. அதற்கு சிற்பி சொன்னாராம், இல்லைங்க ஐயா, கீழே கிடக்கிற சிலையில ஒரு பாகம் உடஞ்சி போச்சு. பணக்காரர் ஆச்சரியத்துடன், எப்படி எந்த பாகமும் உடஞ்ச மாதிரி தெரியலையே, நல்லா தானே இருக்கு அப்படின்னு கேட்டாராம். அதற்கு சிற்பி, அந்த சிலையோட மூக்கில் சின்னதாக ஒரு கீறல் இருக்கு பாருங்க. ஆ அட ஆமா, அது சரி, இந்த சிலையை எங்க வைக்க போறாங்க என்று கேட்டார் பணக்காரர். இது கோவில் கோபுரத்தில் நாற்பது அடி உயரத்தில் என்று உளியை உயர்த்தி காட்டி சொன்னாராம் சிற்பி. பணக்காரர் வியப்புடன், நாற்பது அடி உயரத்தில் இதை யார் கவனிக்க போறாங்க? இதற்காக ஏன் இன்னொரு சிலை செய்றீங்க? சரியான முட்டாள் ஐயா நீர் என்றார் பணக்காரர். அந்த சிலையில் கீறல் இருப்பது எனக்கு தெரியுமே, எப்போது இந்த கோவில் வழி சென்றாலும் எனக்கு எனது தொழிலில் உள்ள குறை உறுத்துமே, அதனால்தான் இன்னொரு சிலை என்றாராம் சிற்பி. இதிலிருந்து என்ன தெரியுது குட்டீஸ்? அடுத்தவர் பாராட்டுக்காக வேலை செய்யக்கூடாது, உன் மன திருப்திக்காக வேலை செய்யணும். Thank you.
கதை முடிந்தது. மேலும் சில கதைகளுக்கு காலங்கள் பொறுக்க வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலை. Thank you.